வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். டைட்டிலை பார்த்துட்டு என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருப்பீங்க. என்ன ஆச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் யூடியூப் சேனலில் நான் பண்ண தப்பால் எனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணது. ஒரு விளையாட்டாக தான் ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணும்போது ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா என்னுடைய நேமில் தான் சுசி முருகன் அப்படின்ற நேமில் தான் ஓப்பன் பண்ணோம். சேனல் ஓப்பன் பண்ணது என்னவோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் videos போட ஸ்டார்ட் பண்ணதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான். அப்போ வந்து நான் சரியாக videos போடலை. எனக்கு யூடியூப்பை பற்றி அவ்வளோவா தெரியாது. எனக்கு யூடியூப்பை பற்றி அவ்வளோவா தெரியலனாலும் ஒரு விளையாட்டாக தான் videos போட ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இருந்து தான் நான் வந்து videos போடவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா videos போட அனுமதி கொடுத்தாலும் வீட்டில் ஃபேஸ் காட்ட அனுமதி கொடுக்கல. அதனால் ஒரு வீடியோஸில் கூட நான் ஃபேஸ் காட்டினது கிடையாது. தம்பியோடைய ஃபேஸு அப்படி வேறு ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஃபேஸ் தான் காட்டியிருப்பேன். சேனல் ஓப்பன் பண்ணி என்னமோ அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணது ஒன்றரை வருஷமாக தான் வீடியோ போட்டுட்ருப்பேன். ஒன்றரை வருஷம் இல்லை ஒரு வருஷம் அப்படி எதனாச்சும் தான் இருக்கும். ஆனால் ஃபேஸ் காமிக்காமல் வீடியோ இந்த மாதிரி போடும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவுக்கு வியூஸ் போக ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் வந்துடுச்சு. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துடுச்சு. ஆனால் ஓரளவுக்கு வியூவர்ஸும் போகுது. இருந்தாலும் எனக்கு ஒரு விளையாட்டாக தான் நான் videos போட்டுட்ருந்தேன். ஒரு சின்சியராக videos போடலை. கொஞ்ச நாள் போக போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக சின்சியராக வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை சொல்கிற வீடியோ, ஏதாச்சும் டைலாக் சொல்கிற வீடியோ, கிச்சன் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோலாம் போட்டு லைவ் போடவும் வீட்டில் அனுமதிக்கலை. இந்த மாதிரி ஏதாச்சும் லாங் வீடியோலாம் போட்டு அதுக்கப்புறமா வந்து வாட்ச் ஹவர்ஸும் வின் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸும் வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷனுக்கே அப்ளை ஆகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ண விளையாட்டாக பண்ணதுனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கூகுளில் இருந்தால் வந்த மெசேஜ் எல்லாம் நான் ஒழுங்காக எதையுமே அட்டன் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணாதால எனக்கு வந்து கூகுளில் இருந்து எந்த மெசேஜும் வர்றதும் கிடையாது. மெயினாக சொல்லப்போனால் எனக்கு இங்கிலீஷ் வந்து படிக்க வராதால நான் அதை வந்து எதுவும் ஸ்டெப் எடுத்து நான் எதுவும் பண்ணலை. தமிழில் மெசேஜ் வந்திருந்தால் ஓரளவுக்கு ஏதாச்சும் பண்ணியிருப்பேனா என்னன்னு தெரியல. இங்கிலீஷில் வந்ததுனால நான் அவ்வளோவா அதை கண்டுக்கல, விட்டுட்டேன். நான் பண்ண மொதல் தப்பு பார்த்தீங்கன்னா கூகுளிலேருந்து எனக்கு வர மெசேஜ் எல்லாமே நான் எதுவுமே ரீப்ளே பண்ணலை. என்னென்னமோ கேட்டு அப்பப்போ ஏதாச்சும் மெசேஜ் வரும், நான் எதுக்குமே அதுக்கு ரீப்ளே பண்ணாதால எனக்கு மெசேஜ் வராமலே கட் ஆகிடுச்சி. அதுதான் மெயின் காரணமாக அப்படின்றதும் எனக்கு தெரியல. நான் ரீப்ளே கொடுக்காதால தான் எனக்கு மெசேஜ் வரலையா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல.
இருந்தாலும் அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நானாக நினைக்கிறேன். எனக்கு இப்போ எந்த ஒரு மெசேஜுமே கூகுள் யூடியூப் மூலயமா எனக்கு எந்த ஒரு மெசேஜுமே வர்றது கிடையாது. நானாக டேஷ்போர்டில் போயிட்டு ஏதாச்சும் மெசேஜ் இருக்கான்னு பார்த்தா தான். சரி, நான் போடுறதே ஒரு விளையாட்டாக தானே videos போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வரலன்னா என்ன, நம்ம முடிஞ்ச வரைக்கும் videos போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் திரும்ப திரும்ப ஏதாச்சும் videos போட்டுகிட்டே இருந்தேன். ஓரளவுக்கு வியூவர்ஸும் போக ஆரம்பித்தது, வாட்ச் ஹவர்ஸும் கூடி வந்துட்டு இருந்தது. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் வீடியோ போடணும், இந்த மாதிரியான யூடியூபுக்குன்னு ஒரு கண்டிஷனெல்லாம் இருக்கு இல்லையா, எனக்கு அதெல்லாம் தெரியாது இல்லையா, அதனால் எனக்கு இப்படி தான் வீடியோ போடணும் அப்படின்னு எனக்கு தெரியாமல் சினிமாவுக்கு போனேன். அப்போ வந்து தேட்டர்லேருந்து videos எடுத்து போட்டுட்டேன். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டானுங்க. இதுதான் நான் பண்ண ரெண்டாவது தப்பு. ஸ்ட்ரைக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரைக் எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி என்னுடைய யூடியூப் ஃப்ரெண்ட்ஸான பிரியா அப்படிங்கிறவங்கள வச்சு அந்த ஸ்ட்ரைக்கை வந்து நான் எடுத்தேன். எனக்கு தான் இங்கிலீஷ் படிக்க வராது, அப்படியே லைட்டாக படிக்க வந்தாலும் அதுக்கு மீனிங் எல்லாம் தெரியாது இல்லையா. என்னை சுற்றி இங்கே இருக்கிறவங்களுக்கு அவ்வளோவா யூடியூப்பை பற்றி எதுவும் அவ்வளோவா தெரியறதில்ல அப்படின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியான்றவங்க மூலிமா நான் அந்த ஸ்ட்ரைக்கும் எடுத்தேன். ஸ்ட்ரைக் எடுத்தாலுமே மூணு மாதத்துக்கு தொண்ணூறு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வியூவர்ஸ் போகாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வியூவர்ஸ் போகலனாலும் பரவாயில்ல, videos கொடு அப்படின்னாங்க. நானும் அதே மாதிரி கண்டினியூவாக videos கொடுத்துட்டு வந்தேன் மூணு மாதமாக. நான் ஸ்டார்டிங்கில் விளையாட்டாக வீடியோ போட ஆரம்பித்தாலும் அப்புறம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து ஓரளவுக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகட்டும் இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்களாவது நல்லா வாய்ஸ் கொடுக்குறீங்க, நல்லா பேசுகிறீங்க, நீங்கள் videos நல்லா போடுங்க, ஏதாச்சும் ரீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஊக்குவிப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் தொடர்ந்து videos வந்து நல்லா போட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் ரீச் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு videos போடுவேன். ஆனால் videos போட்டாலுமே எந்த மாதிரி videos போடணும், எப்படியெல்லாம் போடணும்னு எனக்கு யூடியூப்பை பற்றி முழுசாக தெரியாது இல்லையா. அதனால் அப்பப்போ ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி பண்ண தப்பு தான் இந்த தப்பு. இந்த ஸ்ட்ரைக்கை எடுத்து இது மூணு மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு வியூவர்ஸ் வந்து கம்மியாக தான் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைக் முடிய போகிற டைமில் திரும்பவும் ஒரு வார்னிங் ஸ்ட்ரைக் வந்துடுச்சு. திரும்பவும் இந்த மூணு மாதம் முடிஞ்சு திரும்பவும் வீடியோ அப்பில் போயிட்டு ஓரளவுக்கு வியூவர்ஸ் போகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் திரும்பவும் ஒரு தப்பு பண்ணிட்டேன். நம்ம நாட்டு மருந்தாவது எந்த ஒரு மருந்துமே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் அப்ரூவ்டு இல்லாத மருந்தை வந்து நம்ம வந்துட்டு வீடியோஸில் போட்டு நம்ம அதை பற்றி எதுவுமே பேசக்கூடாதாமா. அது எனக்கு தெரியாமல் நாட்டு மருந்துன்னு சொல்லிட்டு நான் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்தை பற்றி நான் ஒரு videos போட்டுட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டாவது வார்னிங் கொடுத்துட்டாங்க.
இந்த வார்னிங்கை பார்த்ததும் எனக்கு திரும்ப videos போடணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சுங்க. சரி இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம். ஆனால் ஃபோனும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபோன் வந்து ரொம்ப நாள் பழைய ஃபோன், அதனால் ஃபோனும் சரியாக இல்லை. பழைய ஃபோனுன்றதுனால சரியாக கிளாரிட்டியாக இல்லை. அப்படிங்கிறதுனால சரி புதுசாக இந்த சேனல் ஆன வரைக்கும் ஆயிடுச்சு, என்ன நடந்தாலும் பார்த்துப்போம். இதை விட்டுட்டு நம்ம புதுசாக ஃபோன் வாங்கினோம்னா புது சேனல் ஓப்பன் பண்ணி கரெக்டாக முறைப்படி இப்படி தான் போடணும்னு இப்போ ஓரளவுக்கு நமக்கு தெரியுதில்ல, அதை வச்சு videos போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். நான் பண்ண இந்த மாதிரி ஒன்று ரெண்டு தப்பால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்ட்ரைக்கு வார்னிங்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வந்து என்னுடைய சேனலே இப்போ டவுன் ஆகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. என்ன ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறவங்களா இருந்தால் நான் பண்ண இந்த மாதிரி ஒன்று ரெண்டு தப்பெல்லாம் பண்ணாதீங்க. யூடியூப்னா என்ன அப்படின்னு முழுசாக தெரிஞ்சுட்டு வீடியோ போடுங்க. கண்டிப்பாக ரீச் பண்ணலாம், கண்டிப்பாக அமௌண்ட்டும் எடுக்கலாம். நம்ம என்னுடைய இந்த சேனல் என்ன ஆனாலும் பார்த்துப்போம். கரெக்டாக அடுத்த சேனலில் வந்துட்டு இன்னொரு சேனல் புதுசாக புது ஃபோன் வாங்கி ஓப்பன் பண்ணி போடும்போது கரெக்டாக போட்டுட்டு வரேன். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.